மேஷ ராசி நபர்களுக்கு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் 2025. மேஷ ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் ராசிநாதன் புதன் கூட சேர்ந்து 8இல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்ததாக ராசிக்கு 7ஆம் பாவத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு, 7ஆம் இடம் சுக்கிரன், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்ததாக புதன் இந்த ராசிக்கு 6கூடிய புதன் 8ஆம் பாவத்தில் வக்கரங்கிற ஒரு அமைப்பு. ஸோ மேச ராசிக்கு மேஜராக இந்த 3 கிரக நிலைகளை வைத்து இந்த மாத அமைப்புகள் நகரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. குரு, சனி, சூரியன் இந்த 3 கிரக அமைப்புகளும் ட்ரையாங்கிள் அமைப்பில் வருது. அதனால் மேசராசி நபர்கள் உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய இருக்கிற லெவல்லேருந்து அடுத்த கட்டத்திற்கு மேலே செல்வதற்கான சில வழிகள், சில ஏற்பாடுகள் இந்த மாத அமைப்பில் நடக்க ஆரம்பிக்கும், கிடைக்கும். இது சம்பள வேலையில் இருக்கிறவங்களும் சரிதான், இல்லை ஒரு தொழில் ரீதியாக பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சரிதான். ஸோ இருக்கிற நிலைமையிலேருந்து கொஞ்சம் அது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சில நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய, இல்லை அதுக்கான வழி ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இப்போ செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான காம்பினேஷனுக்கு என்ன கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுக்கிரன் 7 ஆட்சி, 7ஆம் பாவத்தில் வக்கரம் இல்லாமல் முழுமையாக ஆட்சி பெறக்கூடியது. 7 என்பது உங்களை தவிர மற்றவர்களை குறிக்கும். அப்போ முதன்மையாக சுக்கிரன் நல்ல விஷயத்தை செய்யணும்னாக்கா எந்த மாதிரியான விஷயங்களில் முதன்மையாக கை கொடுக்கும்னா 7ஆம் பாவம் அதிகமாக வலிமையாக இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அமைப்புகள் நம்பர் 1. சுய ஜாதக அமைப்பில் இப்போதைக்கு, அதாவது இந்த கோச்சார கிரக நிலைகள் பலன் தரணும்னா அந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ப சுய ஜாதக அமைப்பு கரண்டில் மூவிங்கில் இருக்கணும். அந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரியான பலன் அங்கே இருக்கணும். ரெண்டு மேட்ச் ஆகிறப்ப தான் ஒரு லைட் எரியிற மாதிரி ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கிங்க. அப்போ சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மேசராசி நம்மளுடைய ஜாதக அமைப்புகள் தற்சமயம் ஒத்துழைக்கும் பட்சத்தில், ஜாதகத்தில் இடம் இருக்கும் பட்சத்தில் இப்போதைக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இதில் திருமணங்கிறது என்ன மாதிரியான விஷயமானாலும் வச்சுக்கலாம். எப்படின்னாக்கா திருமணம் நடக்கும், திருமண பேச்சுவார்த்தை வெற்றி பெறும்.
ஒரு சில நபர்கள் நிச்சயம் பண்ணுவாங்க. ஒரு சில நபர்கள் அந்த திருமணத்துக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து காலை வைப்பாங்க. சரி வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இல்லை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முறிஞ்சு போன பேச்சுவார்த்தை பண்ணி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, திருப்பி போய் பேசக்கூடிய சில சூழ்நிலைகள். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அடுத்த காதல் சம்மந்தப்பட்ட திருமண விஷயத்தில் ஏதாவது போர்க்கொடி தூக்கிட்டு இருந்தால் அதுக்கான சம்மதங்கள்லாம் கிடைக்க வருவது. ஸோ இந்த மாதிரியான சில நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சுக்கிரனால் ஏற்பட போகிறது. இதுக்கு சுயஜாதக அமைப்பு நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகிடும். அடுத்ததாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்கனவே திருமணம் ஆகி இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட அந்த இதில் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேசராசி நபர்களுக்கு லைஃப் பார்ட்னருக்கான ஒரு எதுவுமே ஒரு அடிப்படை விஷயங்கள், அடித்தளம் இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இந்த விஷயங்கள் கிடைக்கும். ஸோ லைஃப் பார்ட்னருக்கு, மேசராசி நபர்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு அத்தியாவசியமான தேவைகள்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கான ஒரு கால சூழ்நிலையாக இருக்குது. அடுத்தது கூட்டுச்சேர்க்கை. இந்த காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக, பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் மேன் மட்டும் கிடையாது, பரவலாக எல்லா மேசராசி நபர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். அதாவது எதையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் செயல்படுவீங்க. அப்போ அதில் வந்து பிஸ்னஸ் வராது. கொடுத்தா கொடுத்தது தான், இல்லைன்னா இல்லை தான், இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மைண்ட் எப்படி இருக்குன்னாக்கா, ஒன்று கொடுத்தா ஒன்று வாங்கணும், ஒன்று வாங்கினா ஒன்று கொடுக்கணும். ஸோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிஸ்னஸ் மேன் என்றைக்குமே கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மைகள் தான் இப்போதைக்கு நடக்க போகுது. மேசராசி நபர்களுக்கு சில வெளிவட்டார பழக்க வழக்க அமைப்புகள் மூலியமாக சில உதவிகள், சில ஆதாயங்கள் கிடைக்கும் பட்சத்தில் பிஸ்னஸ் ரீதியாக அது போகும். ஒரு நபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது பிஸ்னஸாக தான் இருக்கும், சும்மாலாம் கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. இதெல்லாம் ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் வர்றதுனால இப்போ இது வரைக்கும் ஏழாம் பாவத்தில் எந்த ஒரு கிரக நிலைகளும் அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக இல்லாதனால ஒன்றும் வெளியில இருந்தெல்லாம் ஒன்றும் மேசராசி நபர்களுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை, அப்படிதான் நீங்களே சொல்லுவீங்க இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய ஆட்சி நல்லா ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியில இருந்து சில ஆதரவுகள், நல்ல அமைப்புகள், ஒரு சில நபர்கள் பெண்கள் மூலியமாக சில ஆதாயங்கள்லாம் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி பெண்களாக இருப்பாங்க. அவர்கள் சில வழிமுறைகள்லாம் காட்டி உங்களுக்கான வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்கு சில ஐடியாக்கள் கொடுப்பாங்க, சில உங்களுக்கான அங்கீகாரத்தெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். ஸோ பெண்கள் மூலியமாக இவ்வளோதும் சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட விஷயம் இன்னும் நிறையா இருக்குது. சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகன அமைப்பு வாங்குவது, இன்னும் சொல்ல போனால் பழசை கொடுத்துட்டு புதுசாக மாற்றுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேசராசி நபர்களுக்கு இந்த மாத கணக்கில் பொறுத்த வரைக்கும் நடக்க நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக புதன் இந்த ராசிக்கு ஆகாத ஒரு பிளானட் வந்து புதன். அந்த புதன் வந்து வக்கர அமைப்புலாம் சேர்த்து உங்கள் ராசி 8ல் போய் மாட்டுது. ஸோ அந்த கடன் பிரச்சனைகள், மேசராசி நம்மளுடைய கடன் ப்ராப்ளத்தை பற்றி எடுத்து பேசணும்னா, அந்த கடன் பிரச்சனைகள் ஒரு நெருக்கடி சூழ்நிலையை போட்டு ஒரு கிடுக்கு புடியாக பிடிச்சிக்கிட்டு கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா, அந்த விஷயங்கள் இப்போதைக்கு ஒரு கல், ஒரு கிணத்துல ஒரு கல்லை போட்ட மாதிரி அப்படியே போய் கீழே விழுந்துடும். அந்த விஷயங்கள் இப்போ எந்திரிச்சு வராது. கடன் பிரச்சனை இருக்கும், ஆனால் அதனால் தொந்தரவுகள் இருக்காது. அது வந்து உங்கள் கட்டுப்பாடுகள், உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். அப்போ அந்த கட்டுப்பாடு கண்ட்ரோலுக்குள்ளே வருதுன்னாக்கா மேசராசிக்கு என்ன நடக்கும்? ஒன்று கடன் பிரச்சனை, கடன் தொகையை கொடுத்து கொஞ்சம் சரி கட்டுவீங்க. இல்லை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அதை சரி பண்ணுவீங்க. இல்லை கடன் கொடுத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து அவர்கள் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, உங்கள் பக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இல்லை உங்களுக்கு எது இது வரைக்கும் சரியான முறையில் ஒரு வருமான அமைப்பு இல்லைன்னா கூட நீங்கள் இடம் விட்டு இடம் நகர்ற மாதிரி இருக்கும். அதனால் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் ஃபோன்லேயே டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வேலைக்கு வந்துட்டேன் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதி நிலைக்கு கொண்டு போகிற அமைப்பில் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு கிணத்துல போட கல்லாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் மாறப்போகுது. இது வரைக்கும் மேலே எந்திரிச்சு உங்களை பிடிச்சி நச்சரிச்சுக்கிட்டு இருந்த இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கீழே போன மாதிரி ஆகும். ஸோ கொடுப்பதற்கான வழிகளும் கண்டிப்பாக உண்டு. இப்போ அடுத்ததாக ராசிநாதன் செவ்வாய், இதுதான் மெயின். 8ஆம் பாவத்தில் வருது, விருச்சக வீடு, மேசராசிக்கு மறு வீடு, ஆட்சி தான் செவ்வாய், ஆட்சி தான். அப்போ செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதனுடைய இணைவுடன் அந்த இடத்துல இருக்கு. அப்போ என்ன ஆகுனாக்கா, உங்களுக்கான ஒரு மனநிலைமைன்னு ஒன்று இருக்கும். மனநிலை, மனநிலைமை, மனசு, இது வந்து எரியிற நெருப்புல எண்ணெயோ பெட்ரோலோ ஊற்றினா அடுத்தடுத்து இன்னும் அதிகமாக எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிலைமைக்கு போகக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒரு விவேகத்தன்மைக்கு மாறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. மேசராசி நம்ம எடுத்தோன்னு ஒரு ஃபயர் மூடில் இருப்பீங்க. எல்லாமே எல்லாமே ஆ ஊ ஆ தாட் பூட் அப்படின்னு இப்படி இருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு செவ்வாய் விருச்சிக வீடு ஒரு ஸ்திர வீட்டுக்கு போகிறதுனால ஒரு விவேக அமைப்புகளை மாறக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களையே நீங்கள் கட்டுப்படுத்திக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். யார் என்ன பேசினாலும் இப்போதைக்கு அந்த பொங்கி எழக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்காது. கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே இருப்பீங்க. முடியாத பட்சத்தில் வேணால் சண்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிற அமைப்பில் நீங்களே மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் புதனுடைய சேர்க்கை வந்து உங்களை வந்து யாராச்சும் டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த 8ஆம் பாவத்தில் போய் செவ்வாயே போய் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பயம், குழப்பம், நெகட்டிவாக பேசுறது, அப்படி ஆயிடுறது, இல்லை ஆசை வார்த்தை காட்டுறது, கடைசி வரைக்கும் போய் கடைசி நேரத்தில் கவுத்து விட்டுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நபர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு சம்மந்தம் இல்லாமல் இது என்னடா ஒரு சனியம் பிடிச்ச தொந்தரவாக இருக்குது அப்படின்னு நீங்களே நினைக்கலாம். ஸோ அதை டீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இதனால் உங்கள் மனநிலைமை வந்து எமோஷனல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும்.
திருப்பி உள்ளே போயிடும். எமோஷனல் வரும், திருப்பி உள்ளே போயிடும். பகலில் ஒரு பிரச்சனையாக இருக்கும், நைட்டில் அதை நினச்சி எமோஷனல் அதிகமாகிட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருப்பீங்க? மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயெல்லாம் எப்படி இருக்குனாக்கா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த எமோஷனோட எமோஷனலாக அந்த பிரச்சனையை மொத்தமாக முடிச்சுட்டு ரிலாக்ஸேஷன் ஆகி வந்துடுவீங்க. போனோம், அடித்தோம், வெட்டினோம், வேட்டை முடித்தோம், சத்தம் இல்லாமல் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இப்படி தான் மேசராசி நபர்கள் இருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு அப்படி இருக்க முடியாது. இப்போதைக்கெல்லாம் போய் எந்த இதுவும் பண்ண முடியாது. யாரையும் இப்போதைக்கு கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அதெல்லாம் கேட்டால் சில பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த நிதான அமைப்புகளுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஸோ உங்களை யார் என்ன டீஸ் பண்ணாலும் இந்த காலகட்டத்தில் எமோஷனல் அதிகமாகி எல்லாமே ஒரு ஃபைட்டிங் லெவலுக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா எட்டாம் பாவத்தோட வேலையான விருச்சகத்தோட வேலையான திடீர் நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி வரும். இது எல்லா விஷயத்துலையும் வச்சுக்கலாம். பண விஷயத்தில் வச்சுக்கலாம். ஏதாச்சும் தெரியாத விஷயத்தில் போய் பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க. உடல் ஆரோக்கிய அமைப்பில் இருக்கலாம். வாகன அமைப்பு ஓட்டுறீங்களா, கொஞ்சம் நிதானம் பக்குவம் தேவை. குடும்பத்தில் பிரச்சனையா சண்டையா வாய் சண்டையோட முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பு, உங்ககிட்ட ஒரு கண்டிஷன் வெளில வரும் எப்போதுமே. அந்த கண்டிப்போடு இருக்கீங்களா, உங்கள்கிட்ட ஒரு தடை வரும். சரி இப்போதைக்கு வேணா பள்ளி பார்த்துலாம், ஒரு எண்டு கார்டு போடுவீங்க. ஸோ இதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் வந்து வாய்மொழி கைமொழியோடு இருந்தால் போதும். ஃபைட்டிங் மொழிக்கு போகிறது தேவையில்லை அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கிங்க. மேசராசிக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் இவ்வளோ தான். இன்னொரு திருப்பம் கூட வீடியோ கேட்டு பாருங்க, சில விஷயங்கள் புரிய வரும்.